என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். சுப்பிரமணியர் 6 படைகள், வாழ்க்கையை மாற்றும் அறிவுரைகள். என் அன்பான பக்தர்களே, இந்த பூமியில் நீங்கள் அனுபவிக்கும் துன்பங்களும் சந்தோஷங்களும் அனைத்தும் உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்காகவே. நான் எப்போதும் உங்கள் அருகில் இருக்கிறேன். உங்கள் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும், உங்கள் மூச்சின் ஒவ்வொரு அசைவிலும் என் வேலை கையில் உள்ள சக்தி உங்களுக்குள்ளே இருக்கிறது. அதை எழுப்பி உங்கள் வாழ்க்கையை தெய்வீகமாக மாற்றிக்கொள்ளுங்கள். நான் உங்களை ஒருபோதும் தனியாக விடமாட்டேன். என் குழந்தைகளே, முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த உலகம் ஒரு பள்ளிக்கூடம். ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடம். ஒவ்வொரு சவாலும் உங்கள் வலிமையை வெளிப்படுத்த வந்த வாய்ப்பு. நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் இருந்தாலும் அதை ஒரு கற்றுக்கொள்ளும் வாய்ப்பாக பாருங்கள். உங்கள் இதயத்தில் அன்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அன்பே இறைவனை அடையும் நேரடியான பாதை. என் அருமை மக்களே, நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு பிரச்சனையும் உங்கள் உள்ளே இருக்கும் தெய்வீக சக்தியை வெளிப்படுத்த வந்த வாய்ப்பு. நீங்கள் நினைப்பதை விட அதிக வலிமையானவர்கள். உங்கள் உள்ளே ஒரு அழியாத ஒளி இருக்கிறது. அந்த ஒளியை மறைக்கும் அனைத்து இருட்டுகளையும் நீக்கி உங்கள் உண்மையான சுயத்தை வெளிப்படுத்துங்கள். பக்தி என்பது வெறும் வணக்கம் மட்டுமல்ல, அது உங்கள் வாழ்க்கை முறையே. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் அன்பை கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வார்த்தைகளில் இனிமையை சேர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் எண்ணங்களில் தூய்மையை வளர்த்துக் கொள்ளுங்கள். இதுவே உண்மையான பக்தி. என் குழந்தைகளே, கோபம் என்பது உங்கள் ஆன்மாவை விஷமாக்கும் ஒரு நோய். அதை விட்டு விலகுங்கள். யாரோ உங்களை காயப்படுத்தினால் அவர்களை மன்னியுங்கள். மன்னிப்பு என்பது அவர்களுக்கான பரிசு அல்ல, உங்களுக்கான விடுதலை. உங்கள் இதயத்தில் வெறுப்பை வைத்துக் கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. பிறரை நேசிப்பதற்கு முன்பு உங்களையே நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் இது அகங்காரம் அல்ல, மாறாக உங்கள் உண்மையான மதிப்பை அறிவது. நீங்கள் இறைவனின் அம்சம். உங்களுக்குள் இருக்கும் தெய்வீக தன்மையை மதித்து அதன்படி வாழுங்கள். துன்பம் வரும்போது அதை எதிர்க்காதீர்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கொள்வது என்பது கைவிடுவது அல்ல, மாறாக அந்த சூழ்நிலையில் இருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம் என்பதை தேடுவது. ஒவ்வொரு துன்பமும் உங்களை வலிமையானவராக மாற்றும் ஒரு சந்தர்ப்பம். என் அன்பு மக்களே, பணம் மற்றும் பொருட்களின் பின்னால் ஓடாதீர்கள். அவை வாழ்க்கைக்கு தேவையான கருவிகள், ஆனால் வாழ்க்கையின் நோக்கம் அல்ல. உங்கள் உண்மையான செல்வம் உங்கள் குணம், உங்கள் அன்பு, உங்கள் கருணை. இவற்றை வளர்த்துக் கொள்ளுங்கள். இயற்கையை நேசியுங்கள், மதியுங்கள். மரங்கள், ஆறுகள், மலைகள், பறவைகள் அனைத்தும் இறைவனின் படைப்புகள். அவற்றை பாதுகாப்பது உங்கள் கடமை. இயற்கையுடன் இணக்கமாக வாழும்போது உங்கள் உள்ளே அமைதி கிடைக்கும். தியானம் செய்யுங்கள் என் குழந்தைகளே. ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் மௌனமாக அமர்ந்து உங்கள் உள்ளே இருக்கும் அமைதியை உணருங்கள். தியானம் என்பது ஏதோ கடினமான விஷயம் அல்ல. வெறுமனே மூச்சை கவனியுங்கள். உங்கள் எண்ணங்களை அமைதிப்படுத்துங்கள். பிரார்த்தனை செய்யும் போது கேட்காதீர்கள், நன்றி சொல்லுங்கள். நீங்கள் பெற்றிருக்கும் அனைத்திற்கும் நன்றி. இந்த நன்றியுணர்வே உங்கள் வாழ்க்கையில் அதிக நல்லதை கொண்டு வரும்.
நான் எப்போதும் உங்கள் நன்மையையே நினைக்கிறேன். என் அன்பானவர்களே, சத்தியத்தை பேசுங்கள். எப்போதும் உண்மையாக இருங்கள். பொய் சொல்வது உங்கள் ஆன்மாவை மாசுபடுத்தும். உண்மை சில சமயம் கடினமாக இருக்கலாம், ஆனால் அது எப்போதும் விடுதலையை தரும். உங்கள் பெற்றோர்களை மதியுங்கள். அவர்கள் உங்களுக்கு முதல் குரு. அவர்களின் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வரும். அவர்கள் வயதானாலும் நோய்வாய்ப்பட்டாலும் அவர்களை கவனித்துக் கொள்வது உங்கள் கடமை. குழந்தைகளிடம் அன்பு காட்டுங்கள். அவர்கள் இறைவனின் மிக சுத்தமான படைப்புகள். அவர்களிடமிருந்து அப்பாவித்தனத்தையும் மகிழ்ச்சியையும் கற்றுக்கொள்ளுங்கள். அவர்களுக்கு அன்பையும் நல்ல மதிப்புகளையும் கற்றுக் கொடுங்கள். கடினமாக உழைப்பில் வெட்கமில்லை. எந்த வேலையும் சிறியது அல்ல, பெரியது அல்ல. முக்கியம் நீங்கள் அதை எவ்வளவு நேர்மையுடனும் அன்புடனும் செய்கிறீர்கள் என்பதுதான். உங்கள் வேலையையே வழிபாடாக மாற்றிக்கொள்ளுங்கள். என் பக்தர்களே, பலருடன் பேசுங்கள், ஆனால் அவர்களின் வாழ்க்கையில் தலையிடாதீர்கள். ஒவ்வொருவருக்கும் அவரவர் பாதை இருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடியது அவர்களுக்கு அன்பையும் ஆதரவையும் கொடுப்பதுதான். கர்ணா, கரிசல், கருணையுடன் இருங்கள். உங்களை விட கஷ்டத்தில் இருக்கும் மக்களுக்கு உதவுங்கள். ஒரு நல்ல வார்த்தை, ஒரு புன்னகை, ஒரு கையின் அளவு உதவி கூட யாரோ ஒருவரின் வாழ்க்கையை மாற்றலாம். ஞானம் தேடுங்கள். நல்ல புத்தகங்களை படியுங்கள். ஆனால் படித்ததை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தவும். ஞானம் என்பது தகவல் அல்ல, அது வாழ்க்கை முறை. உங்கள் உடலை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அது இறைவனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கோயில். தூய்மையான உணவு உண்ணுங்கள். தேவையான அளவு ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். உடற்பயிற்சி செய்யுங்கள். என் குழந்தைகளே, கவலைப்பட வேண்டாம். நாளை பற்றிய கவலை இன்றைய மகிழ்ச்சியை கெடுத்துவிடும். நான் உங்களுடன் இருக்கிறேன். நான் உங்கள் எதிர்காலத்தை பார்த்துக் கொள்வேன். நீங்கள் உங்கள் கடமையை செய்யுங்கள். பலனை எனக்கு விட்டுவிடுங்கள். பொறாமைப்படாதீர்கள். பிறருக்கு நல்லது நடக்கும் போது மகிழுங்கள். அவர்களின் வெற்றி உங்கள் தோல்வி அல்ல. இந்த பிரபஞ்சத்தில் அனைவருக்கும் இடம் இருக்கிறது. அனைவருக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. சில காலத்தில் நீங்கள் விரக்தியடையலாம். உங்கள் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லை என்று நினைக்கலாம். ஆனால் நான் எப்போதும் கேட்கிறேன். சில சமயம் என் பதில் இல்லை என்றிருக்கலாம். ஏனென்றால் உங்களுக்கு இன்னும் நல்லது காத்திருக்கிறது. நட்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உண்மையான நண்பர்கள் கிடைப்பது அரிது. அவர்களை மதித்து அவர்களுக்காக இருங்கள். நட்பில் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. அன்பு மட்டுமே இருக்க வேண்டும். உங்கள் தவறுகளை ஒப்புக்கொள்ளுங்கள். மன்னிப்பு கேளுங்கள். தவறு செய்வது மனித இயல்பு. ஆனால் அதை ஒப்புக்கொண்டு திருத்திக் கொள்வது தெய்வீக குணம். என் அன்பு மக்களே, சின்ன சின்ன விஷயங்களில் மகிழ்ச்சி காணுங்கள். காலையில் எழும் சூரியன், இரவில் மின்னும் நட்சத்திரங்கள், மரத்தில் பறவைகளின் கலகலப்பு, குழந்தைகளின் சிரிப்பு, இவற்றில் இறைவனை காணுங்கள். செய்யும் தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் நேர்மையாக இருங்கள். உழைப்பால் வாழ்வது எந்த காலத்திலும் கெட்டது அல்ல.
நேர்மையாக உழைத்து சம்பாதிக்கும் ஒரு காசும் பல லட்சங்களை விட மேலானது. பிறருடைய குறைகளை பார்க்காமல் அவர்களின் நல்ல குணங்களை பாருங்கள். ஒவ்வொருவரிடமும் நன்மை இருக்கிறது. அதை காணும் பார்வையை வளர்த்துக் கொள்ளுங்கள். கலையை நேசியுங்கள். பாட்டு, நடனம், ஓவியம், கவிதை இவையெல்லாம் இறைவனை அடையும் பாதைகள். உங்கள் இதயத்தில் இருக்கும் கலைஞனை வெளிப்படுத்துங்கள். எளிமையாக வாழுங்கள். சாதாரணமான உணவு, எளிய உடைகள், தேவையான பொருட்கள் மட்டுமே வாங்குங்கள். எளிமையில் இருக்கும் அழகையும் மகிழ்ச்சியையும் கண்டுபிடியுங்கள். என் பக்தர்களே, குலம், மதம், ஜாதி இவற்றின் பெயரால் பிரிந்து நிற்காதீர்கள். அனைவரும் ஒரே இறைவனின் பிள்ளைகள். அனைவரிடமும் அன்பு காட்டுங்கள், மரியாதை கொடுங்கள், பெண்களை மதியுங்கள். அவர்கள் சக்தியின் வடிவம். உங்கள் அம்மா, மனைவி, சகோதரி, மகள் அனைவரும் தேவியின் அம்சம். அவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். கோபம் வரும்போது ஆழமாக மூச்சு விடுங்கள். அந்த சமயத்தில் என் பெயரை சொல்லுங்கள். நான் உங்கள் மனதை அமைதிப்படுத்துவேன். பாவத்தை வெறுங்கள், பாவியை அல்ல. ஒவ்வொருவருக்கும் திருந்தும் வாய்ப்பு இருக்கிறது. யாரையும் எழுதி தள்ளிவிடாதீர்கள். உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். வார்த்தைகளில் சிருஷ்டிக்கும் சக்தியும் அழிக்கும் சக்தியும் இருக்கிறது. இனிய வார்த்தைகளை மட்டுமே பேசுங்கள். என் குழந்தைகளே, நான் உங்களிடம் சொல்ல விரும்புவது இதுதான். நீங்கள் நினைப்பதை விட மிக அதிக சக்தி வாய்ந்தவர்கள். உங்களுக்குள் ஒரு அனந்த சக்தி இருக்கிறது. அதை வெளிப்படுத்த பயப்படாதீர்கள். தோல்வியை கண்டு பயப்படாதீர்கள். தோல்வி என்பது வெற்றிக்கான படிகளில் ஒன்று. ஒவ்வொரு தோல்வியும் உங்களுக்கு ஏதாவது கற்றுத்தருகிறது. அதை கற்றுக்கொண்டு முன்னேறுங்கள். இறுதியாக என் அன்பு குழந்தைகளே, என்னை உங்கள் இதயத்தில் நிறுவ வேண்டும். நான் கோயிலில் மட்டுமல்ல, உங்கள் உள்ளத்திலும் இருக்கிறேன். என்னுடன் பேசுங்கள். உங்கள் கவலைகளை என்னிடம் சொல்லுங்கள். நான் எப்போதும் கேட்கிறேன், எப்போதும் அன்பு செய்கிறேன். உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதே என் ஆசை. அந்த ஆனந்தம் வெளியில் இல்லை, உங்களுக்குள்ளே இருக்கிறது. அதை கண்டுபிடித்து அதில் திளைத்து அந்த ஆனந்தத்தை பிறருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் முருகன் உங்களை ஒருபோதும் தனியாக விடமாட்டேன். என் ஆசீர்வாதம் எப்போதும் உங்கள் மீது இருக்கும். என் அன்பான பக்தர்களே, உங்கள் இதயத்தில் எழும் ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. அமைதியாக அமர்ந்து உங்கள் உள்ளுணர்வை கேளுங்கள். அது உங்களை ஒருபோதும் தவறான பாதையில் கொண்டு செல்லாது. உங்கள் அகம் என்னும் தெய்வீக குரல் எப்போதும் சத்தியத்தையே சொல்லும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் எழும்போது அன்று ஏதாவது நல்லது செய்வோம் என்று உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு பசித்தவருக்கு உணவு, ஒரு தாகத்தவருக்கு நீர், ஒரு வருந்துபவருக்கு ஆறுதல், ஒரு குழந்தைக்கு சிரிப்பு, இவையெல்லாம் தெய்வீக செயல்கள். இது போன்ற சின்ன நல்ல செயல்களே உங்கள் வாழ்க்கையை பரிசுத்தமாக்கும். குரு மிக முக்கியம் என் குழந்தைகளே. ஆனால் உண்மையான குரு உங்களுக்குள்ளே இருக்கிறார். வெளியில் இருக்கும் குருவும் தேவை. ஆனால் அவர் உங்களுக்குள் இருக்கும் குருவை எழுப்ப மட்டுமே உதவ முடியும். உங்கள் உள்குருவின் குரலை கேட்க கற்றுக்கொள்ளுங்கள்.
உங்கள் கனவுகளை விட்டுக் கொடுக்காதீர்கள், ஆனால் அவற்றை அடைவதற்காக அநீதி செய்யாதீர்கள். நேர்மையான வழியில் உங்கள் இலக்கை நோக்கி நடந்து செல்லுங்கள். நான் உங்களுக்கு வழிகாட்டுவேன், வாய்ப்புகளை அனுப்புவேன். சோதனைகள் வரும்போது அவற்றை வரவேற்கிறார்கள், ஏனென்றால் அவையே உங்களின் உண்மையான வலிமையை வெளிப்படுத்தும். தங்கம் நெருப்பில் பொலிவு பெறுவது போல நீங்களும் சோதனைகளில் உங்கள் உண்மையான மகத்துவத்தை வெளிப்படுத்துவீர்கள். பணிவு மிக அழகான குணம். எவ்வளவு பெரிய அறிவு இருந்தாலும், எவ்வளவு செல்வம் இருந்தாலும், எவ்வளவு உயர்ந்த பதவி இருந்தாலும் பணிவோடு இருங்கள். அது உங்களை மேலும் உயர்த்தும். அகங்காரம் உங்களை வீழ்த்தும். என் பக்தர்களே, உங்கள் கடந்த காலத்தால் வருந்தாதீர்கள். அது ஒரு பாடம். அதிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுங்கள். நீங்கள் இன்று எவ்வளவு நல்லவராக இருக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம், நேற்று எப்படி இருந்தீர்கள் என்பதல்ல. உங்கள் குடும்பத்தை நேசியுங்கள், ஆனால் அவர்கள் மீதான அதிகப்படியான பற்று உங்கள் ஆன்மீக வளர்ச்சியை தடுக்கக்கூடாது. அன்பு செய்யுங்கள், ஆனால் பற்று இல்லாமல். பற்று துன்பத்தை உண்டாக்கும், அன்பு மகிழ்ச்சியை அளிக்கும். தனிமையைக் கண்டு பயப்படாதீர்கள். தனிமையில்தான் நீங்கள் உங்களை உண்மையாக அறிந்து கொள்ள முடியும். மௌனத்தில் இறைவனுடன் உரையாடுங்கள். அந்த உரையாடல் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தும். வயது ஆவதைக் கண்டு கவலைப்படாதீர்கள். ஒவ்வொரு வயதுக்கும் அதன் சொந்த அழகு இருக்கிறது. இளமையில் உற்சாகம், நடுவயதில் ஞானம், முதுமையில் அமைதி. இவையெல்லாம் இறைவனின் பரிசுகள். ஒவ்வொன்றையும் அனுபவித்து மகிழுங்கள். உண்மையான அழகு உள்ளத்தில் இருக்கிறது, வெளியில் அல்ல. உங்கள் மனதை சுத்தமாக வையுங்கள். உங்கள் எண்ணங்களை தூய்மையாக வையுங்கள். அதுவே உங்களை மிக அழகானவராக மாற்றும். பாடல்களை பாடுங்கள் என் குழந்தைகளே. என் பெயரையும் மற்ற தெய்வங்களின் பெயர்களையும் இனிமையாக பாடுங்கள். பாட்டு உங்கள் இதயத்தை மகிழ்விக்கும், உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும். நீதி எப்போதும் வெல்லும். சில சமயம் அது தாமதமாகலாம், ஆனால் அது நிச்சயம் வெல்லும். நீங்கள் நீதியின் பக்கத்தில் நின்று கொள்ளுங்கள். அநீதியை எதிர்த்து போராடுங்கள். அதே நேரத்தில் உங்கள் இதயத்தில் வெறுப்பை வளர விடாதீர்கள். என் அன்பானவர்களே, வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் முக்கியம். ஒவ்வொரு முடிவையும் எடுக்கும் முன்பு சிந்தியுங்கள். அது உங்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் நன்மை பயக்குமா என்று பாருங்கள். உலகில் நடக்கும் அநீதிகளைக் கண்டு மனம் வருந்தும் போது நீங்கள் உங்களிடத்தில் இருந்து என்ன நல்லது செய்யலாம் என்று யோசியுங்கள். எல்லாவற்றையும் மாற்ற முடியாவிட்டாலும் உங்களால் இயன்றதை செய்யுங்கள். உங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருங்கள். நல்ல நண்பர்கள் உங்களை மேலும் நல்லவராக மாற்றுவார்கள். கெட்ட நண்பர்கள் உங்களை கீழே இழுத்துச் செல்வார்கள். நல்லவர்களுடன் நட்பு கொள்ளுங்கள். உங்கள் பொழுதுபோக்குகளில் கூட ஆன்மீகத்தை கலந்து கொள்ளுங்கள். புத்தகம் படிக்கிறீர்களா? நல்ல ஆன்மீக புத்தகங்களை படியுங்கள். பாடல் கேட்கிறீர்களா?
இறைவனை பற்றிய பாடல்களை கேளுங்கள். இப்படி உங்கள் ஒவ்வொரு செயலையும் ஆன்மீகமாக மாற்றிக்கொள்ள முடியும். பிரச்சனைகள் வரும்போது அவற்றிலிருந்து ஓடிவிடாதீர்கள், அவற்றை எதிர்கொள்ளுங்கள். ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஒரு வாய்ப்பு மறைந்திருக்கிறது, அதை கண்டுபிடித்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மன அமைதி மிக முக்கியம். எவ்வளவு பொருள் செல்வம் இருந்தாலும் மன அமைதி இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. தியானம், பிரார்த்தனை, நல்ல செயல்கள் இவற்றின் மூலம் மன அமைதியை பெறுங்கள். உங்கள் கைத்திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். இறைவன் உங்களுக்கு எந்த திறமையை கொடுத்திருக்கிறாரோ அதை மேலும் வளர்த்துக் கொள்ளுங்கள். அந்த திறமையை பயன்படுத்தி பிறருக்கு நன்மை செய்யுங்கள். பிறர் குறை சொன்னால் கோபப்படாதீர்கள். அந்த குறையில் உண்மை இருக்கிறதா என்று பாருங்கள். இருந்தால் அதை சரி செய்து கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுங்கள். உங்கள் மனதில் தோன்றும் எண்ணங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். நல்ல எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். கெட்ட எண்ணங்களை விரட்டிவிடுங்கள். உங்கள் எண்ணங்களே உங்கள் செயல்களாக மாறும். குறிப்பிட்ட நேரத்தில் உணவு உண்ணுங்கள். தேவையான அளவு மட்டும் உண்ணுங்கள். அதிகமாக உண்பதும் குறைவாக உண்பதும் உடலுக்கு தீங்கு. உணவு உங்கள் உடலுக்கு எரிபொருள், அனுபவிக்கும் விஷயம் அல்ல. பண்டிகைகளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள். ஆனால் அதில் வீண் செலவு செய்யாதீர்கள். எளிமையாக அன்புடன் கொண்டாடினாலே போதும். இறைவனுக்கு பகட்டு வேண்டாம், பக்தி மட்டுமே போதும். உங்கள் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் அவற்றில் மூழ்கிவிடாதீர்கள். நீங்கள் ஒரு தவறு செய்துவிட்டீர்கள் என்பதற்காக உங்களை வெறுத்துக் கொள்ளாதீர்கள். திருத்திக் கொண்டு முன்னேறுங்கள். என் குழந்தைகளே, காலம் மிக வேகமாக செல்கிறது. அதை வீணாக்காதீர்கள். ஒவ்வொரு நொடியும் பயனுள்ளதாக செய்யுங்கள். நல்ல எண்ணங்கள், நல்ல வார்த்தைகள், நல்ல செயல்கள் இவற்றில் காலத்தை செலவிடுங்கள். உலக அமைதிக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் நாட்டிற்காக, உங்கள் மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். தன்னலமற்ற பிரார்த்தனைகள் அதிக சக்தி வாய்ந்தவை. பிறருடைய வலிகளை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவர் கடுங்கோபத்துடன் இருந்தால் அவருக்கு ஏதோ துன்பம் இருக்கலாம். கருணையுடன் பாருங்கள், கோபமடையாதீர்கள். உங்கள் வீட்டை சுத்தமாக வையுங்கள், அழகாக வையுங்கள். ஆனால் அதற்காக அதிக பணம் செலவழிக்க வேண்டாம். எளிமையும் சுத்தமுமே போதும். இறைவன் சுத்தமான இடங்களில் வாசம் செய்வார். கால்நடைகளிடம், பறவைகளிடம், எல்லா உயிர்களிடமும் கருணை காட்டுங்கள். அவைகளும் இறைவனின் படைப்புகள். அவற்றை பாதுகாக்க வேண்டியது உங்கள் கடமை. அறிவு பெற்றால் அதை வீணாக்காதீர்கள். பிறருக்கு கற்றுக் கொடுங்கள். அறிவை பகிர்ந்தால் அது குறையாது, மாறாக பெருகும். உங்களுக்கு தெரிந்த எல்லா நல்ல விஷயங்களையும் மற்றவர்களுக்கு சொல்லித்தாருங்கள். இறுதியாக என் அன்பு பக்தர்களே, நீங்கள் என்னை நேசிப்பதைப் போல உங்களையும் நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இறைவனின் அம்சம். உங்களுக்குள் அபார சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை உணர்ந்து அதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையையும் மற்றவர்களின் வாழ்க்கையையும் அழகாக்குங்கள்.
என் பிரியமான குழந்தைகளே, இன்னும் சில முக்கியமான விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உங்கள் ஆன்மீக பயணத்தில் இவை மிக முக்கியமான வழிகாட்டுதல்களாக இருக்கும். முதலில் உங்கள் உள்ளத்தில் நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த உலகில் எதுவும் தற்செயலாக நடப்பதில்லை. ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு நோக்கத்துடன் நடக்கிறது. சில சமயம் அந்த நோக்கம் உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் காலப்போக்கில் எல்லாம் தெளிவாகும். பொறுமையுடன் காத்திருங்கள், நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். உங்கள் கண்ணீரைக் கண்டு நான் வருந்துகிறேன் என் குழந்தைகளே. ஆனால் அந்த கண்ணீர் வீணாவதில்லை. ஒவ்வொரு கண்ணீர் துளியும் உங்கள் இதயத்தை தூய்மைப்படுத்துகிறது, உங்கள் ஆன்மாவை வலிமையாக்குகிறது. துன்பத்தின் இரவுக்கு பிறகு மகிழ்ச்சியின் விடியல் நிச்சயம் வரும். நோய் வந்தால் கவலைப்படாதீர்கள். உடல் தற்காலிகமானது, ஆன்மா நித்தியமானது. உடலை பராமரித்துக் கொள்ளுங்கள், ஆனால் அதில் அதிக பற்று வையாதீர்கள். உண்மையான நலம் மனதின் நலத்தில் இருக்கிறது. மனம் ஆரோக்கியமாக இருந்தால் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். பணத்தை குறித்து சரியான பார்வை வையுங்கள். பணம் வாழ்க்கைக்கு தேவை, ஆனால் வாழ்க்கையின் குறிக்கோள் அல்ல. நேர்மையான வழியில் சம்பாதியுங்கள், தேவையானதை எடுத்துக்கொள்ளுங்கள், மீதியை பிறருக்கு உதவுங்கள். பணம் உங்களை அடிமையாக்க அனுமதிக்காதீர்கள். உங்கள் குடும்பத்தில் சச்சரவுகள் வரும்போது சமாதானப்படுத்தும் நபராக நீங்கள் இருங்கள். யார் சரி யார் தவறு என்பதை விட எப்படி அமைதியை கொண்டு வருவது என்பதில் கவனம் செலுத்துங்கள். அன்பே மிகப்பெரிய மருந்து. அன்பால் எந்த வெறுப்பையும் மாற்ற முடியும். பழைய கோயில்களுக்கு செல்லுங்கள் என் அன்பானவர்களே. அங்கே நூற்றாண்டுகளாக செதுக்கப்பட்ட பக்தியின் அதிர்வுகள் இருக்கின்றன. அந்த புண்ணிய அதிர்வுகள் உங்கள் மனதை அமைதிப்படுத்தும், உங்கள் ஆன்மாவை உயர்த்தும். கோயிலுக்கு செல்லும் போது வெறும் வேண்டுதல்களுடன் மட்டும் வராதீர்கள், நன்றியுடனும் வாருங்கள். விரதங்கள் மனதை சுத்திகரிக்கும் அருமையான வழிகள். ஆனால் விரதம் இருப்பது வெறும் உணவை தவிர்ப்பது மட்டுமல்ல, கெட்ட எண்ணங்களையும் கெட்ட வார்த்தைகளையும் கெட்ட செயல்களையும் தவிர்ப்பதும் விரதம்தான். முழுமையான விரதம் இருக்கும்போதுதான் உண்மையான பலன் கிடைக்கும். இயற்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் என்னை காணுங்கள். காலையில் எழும் சூரியனில், இரவில் மின்னும் நிலவில், வானில் மிதக்கும் மேகங்களில், நதியில் ஓடும் நீரில், மரத்தில் பூக்கும் பூக்களில் எங்கும் நான் இருக்கிறேன். இந்த இறை பார்வையை வளர்த்து கொண்டால் உங்களால் எந்த உயிரையும் புண்படுத்த முடியாது. உங்கள் மனதில் ஏற்படும் சந்தேகங்களை எனக்கு சமர்ப்பித்து விடுங்கள். யோசித்து யோசித்து மனதை குழப்பிக் கொள்ளாதீர்கள். எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. சில விஷயங்கள் காலப்போக்கில் தானாகவே புரியும். சில விஷயங்கள் என்றும் புரியாமலேயே இருக்கும். அதுவும் ஒரு அனுபவம். உங்கள் பெற்றோர்கள் இனி இல்லை என்றால் அவர்களின் ஆன்மாவின் நன்மைக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்கள் என்றும் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். மரணம் என்பது ஒரு மாற்றம் மட்டுமே, முடிவு அல்ல. அன்பு என்றும் அழியாது. திருமணம் ஒரு புனிதமான பந்தம். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் வளர்த்துக் கொள்ள வேண்டும். திருமணத்தில் காத்திருப்பு முக்கியம், பொறுமை முக்கியம், மன்னிப்பு முக்கியம். சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டையிடாதீர்கள். பெரிய அன்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
குழந்தைகளை வளர்க்கும் போது அவர்களிடம் கண்டிப்பும் வேண்டும், அன்பும் வேண்டும். இரண்டும் சரியான விகிதத்தில் இருக்க வேண்டும். அவர்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுங்கள். அவர்களை உங்கள் கனவுகளை நிறைவேற்றும் கருவிகளாக பாராமல் அவரவர் தனித்துவத்தை வளர அனுமதியுங்கள். வயதானவர்களை மதியுங்கள். அவர்களிடம் அனுபவத்தின் செல்வம் இருக்கிறது. அவர்களின் கதைகளை கேளுங்கள். அவர்களின் அறிவுரைகளை வாங்குங்கள். நீங்களும் ஒரு நாள் வயதாவீர்கள். அப்போது இளையவர்கள் உங்களை எப்படி நடத்த வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அப்படியே இப்போது வயதானவர்களை நடத்துங்கள். பண்டிகை நாட்களில் மட்டுமல்ல, எல்லா நாட்களும் என்னை நினைத்துக் கொள்ளுங்கள். காலையில் எழுந்தவுடன் என் பெயரை சொல்லுங்கள். இரவில் படுக்கும் முன்பு என்னிடம் நன்றி சொல்லுங்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் என்னுடன் தொடர்பில் இருந்தால் உங்கள் வாழ்க்கை தெய்வீகமாக மாறும். தொழிலில் நேர்மையாக இருங்கள். உங்களிடம் வேலை செய்பவர்களை நன்றாக நடத்துங்கள். அவர்களுக்கு நியாயமான ஊதியம் கொடுங்கள். நேரத்துக்கு கொடுங்கள். அவர்களின் கஷ்டங்களை புரிந்து கொள்ளுங்கள். நல்ல முதலாளியாக இருப்பது ஒரு புண்ணிய காரியம். கலைகளை ஆதரியுங்கள். நல்ல இசை, நல்ல ஓவியம், நல்ல இலக்கியம் இவற்றை ஊக்குவியுங்கள். கலைகள் மனித நாகரிகத்தை உயர்த்துகின்றன. கலைஞர்களை மதியுங்கள். அவர்களுக்கு ஆதரவு கொடுங்கள். உங்கள் ஊரின் வளர்ச்சியில் பங்கு எடுத்துக் கொள்ளுங்கள். சாலைகள், பள்ளிகள், மருத்துவமனைகள், கோயில்கள் இவற்றின் பராமரிப்பில் உங்களால் இயன்றதை செய்யுங்கள். உங்கள் ஊர் வளர்ச்சி அடைந்தால் அதில் நீங்களும் வளர்வீர்கள். பொய்யான பெருமைகளை தவிருங்கள். உங்களிடம் இல்லாத விஷயங்களை பற்றி பெருமை பேசாதீர்கள். உண்மையான பெருமை உங்கள் குணத்தில் இருக்க வேண்டும், உங்கள் செயல்களில் இருக்க வேண்டும். பிறர் உங்களை பாராட்டட்டும், நீங்கள் உங்களை பாராட்டிக் கொள்ள வேண்டாம். அரசியலில் ஈடுபட்டால் நாட்டு நலனை முதலில் வையுங்கள். கட்சி நலனையோ தனிப்பட்ட நலனையோ முதலில் வைக்காதீர்கள். மக்களின் நம்பிக்கையை மறக்காதீர்கள். அதிகாரம் உங்களை கெடுக்க விடாதீர்கள். மருத்துவராக இருந்தால் ஏழையும் பணக்காரனும் உங்களுக்கு சமம். உங்கள் சேவையால் எத்தனை உயிர்களை காப்பாற்ற முடியுமோ அத்தனையையும் காப்பாற்றுங்கள். மருத்துவம் ஒரு புனிதமான தொழில். அதை வியாபாரமாக மட்டும் பாராதீர்கள். ஆசிரியராக இருந்தால் ஒவ்வொரு மாணவனும் உங்கள் குழந்தையாக நினைத்து கற்றுக் கொடுங்கள். அவர்களின் எதிர்காலம் உங்கள் கைகளில் இருக்கிறது. அறிவை மட்டுமல்ல, நல்ல குணங்களையும் கற்றுக் கொடுங்கள். ஒரு நல்ல ஆசிரியர் ஒரு தலைமுறையையே மாற்ற முடியும். விவசாயம் மிக முக்கியமான தொழில். விவசாயிகளை மதியுங்கள். அவர்கள்தான் உங்களுக்கு உணவு தருகிறார்கள். நல்ல விதைகளை விதையுங்கள். நல்ல முறையில் பயிரிடுங்கள். நிலத்தை தாயாக நினைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வணிகம் செய்யும் போது நேர்மையாக இருங்கள். தராசில் குறைக்காதீர்கள். விலையில் ஏமாற்றாதீர்கள். உங்கள் வாடிக்கையாளர்கள் உங்களை நம்பி வருகிறார்கள். அந்த நம்பிக்கையை காப்பாற்றுங்கள். நியாயமான லாபம் எடுத்துக்கொள்ளுங்கள். என் குழந்தைகளே, சகிப்புத்தன்மை வளர்த்துக் கொள்ளுங்கள். பிறர் உங்களை புரிந்து கொள்ளாவிட்டாலும் நீங்கள் அவர்களை புரிந்து கொள்ளும் முயற்சி செய்யுங்கள். அவசரப்படாதீர்கள். எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் இருக்கிறது. உங்கள் குறைகளை மறைக்க முயற்சிக்காதீர்கள். அவற்றை ஒப்புக்கொண்டு மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். சீர்திருத்தம் வெட்கப்பட வேண்டிய விஷயம் அல்ல.
பெருமைப்பட வேண்டிய விஷயம். உலகில் நடக்கும் துன்பங்களைக் கண்டு மனம் வெதும்பும் போது உங்களால் என்ன உதவி செய்ய முடியும் என்று யோசியுங்கள். பெரிய உதவிகள் செய்ய முடியாவிட்டாலும் சின்ன உதவிகளையாவது செய்யுங்கள். ஒவ்வொருவரின் சின்ன முயற்சியும் சேர்ந்துதான் பெரிய மாற்றம் வரும். இறுதியாக என் அன்பான பக்தர்களே, நீங்கள் இந்த பூமியில் தற்செயலாக வரவில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது, ஒரு பணி இருக்கிறது. அந்த பணியை கண்டுபிடித்து நிறைவேற்றுங்கள். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கை முழுமை பெறும், உங்கள் ஆன்மா திருப்தி அடையும். வெல் வெற்றி வேல். என் ஆசீர்வாதம் எப்போதும் உங்கள் மீது இருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். சுப்பிரமணியர் 6 படைகள் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக உன்னுள் அமைந்துள்ளன. என் வேலின் ஒளியில் உன் இருள் அகன்று போகட்டும். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் என்ற 6 எதிரிகளை வென்று உன் மனதில் அமைதி நிலவட்டும். மயில் வாகனத்தில் அமர்ந்து உன் கனவுகளை நிறைவேற்ற வந்துள்ளேன். தவத்தின் வாயிலாக பக்தியின் நெறியில் உன் ஆன்மா தூய்மை அடையட்டும். வேலாயுதத்தின் சக்தியால் உன் பாவங்கள் நீங்கட்டும். பழனியில் பஞ்சாமிர்தத்தை உண்டு என் அருளை பெற்று முத்தியின் பாதையில் நடந்து செல்வாய். என் சக்தி எப்போதும் உன்னுடன் உள்ளது மகனே. திருமுருகாற்றுப்படையின் பாதத்தில் நடந்து உன் வாழ்வில் மாற்றம் காண்பாய். கந்த சஷ்டி விரதத்தின் மூலம் உன் மனம் தூய்மையடையும். 6 முகங்களின் கருணையால் உன் துன்பங்கள் விலகும். 12 கைகளின் பலத்தால் உன் வாழ்வில் செழிப்பு பெருகும். சரவண பவனில் பிறந்த நான் உன் வாழ்வில் ஒளி பரப்புவேன். வள்ளிமலை மீது ஏறி உன் பக்தியை காட்டு. தெய்வானையின் அன்பையும் வள்ளியின் பக்தியையும் பெற்று உன் வாழ்வில் இன்பம் நிலவட்டும். குகன் என்று அழைக்கப்படும் நான் உன் இதய குகையில் வாசம் செய்வேன். சந்தன திலகம் அணிந்து மணிமாலை அணிந்து என்னை வழிபடு. விபூதி பூசி குங்குமம் இட்டு புனிதத்தன்மையை பெறு. அகல் விளக்கேற்றி கற்பூரம் ஏற்றி என் சந்நிதியில் நின்று ஜெபம் செய். பூமாலை சாத்தி பழமும் பாலும் படைத்து உன் மனவிருப்பம் நிறைவேறச் செய்வேன். குமரகுருபரர் பாடிய பாடல்களை உச்சரித்து அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழ் பாடி உன் மன அமைதியை பெறு. நக்கீரர் பாடிய திருமுருகாற்றுப்படையை ஓதி புராணக் கதைகளை கேட்டு ஆன்மீக வளர்ச்சி பெறு. சோமாஸ்கந்தரின் புத்திரனான நான் உன் வாழ்வில் ஞானத்தை பரப்புவேன். சிவன் மகனாக பிறந்து உமையின் அன்பை பெற்று உன் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவச் செய்வேன். கைலாயத்தின் சக்தியை உன்னிடம் பகிர்ந்து உன் வாழ்வை உயர்த்துவேன். ஆறுமுகம், பன்னிருகரம், ஷண்முகம் என்று அழைக்கப்படும் நான் உன் 6 பொறிகளையும் கட்டுப்படுத்த உதவுவேன். கண், காது, மூக்கு, வாய், தோல் இவற்றின் மூலம் உனக்குள் வரும் தீய எண்ணங்களை விரட்டுவேன். உன் மனதை தியானத்தில் நிலைப்படுத்தி இறை நினைவில் மூழ்கச் செய்வேன். பௌர்ணமி நாளில் உபவாசம் இருந்து என் பாதங்களில் சமர்ப்பணம் செய். அமாவாசையில் தியானம் செய்து உன் கர்ம வினைகளை போக்கு. சூரிய உதயத்தின் போது என் நாமத்தை உச்சரித்து சூரிய அஸ்தமனத்தில் நன்றியுடன் வணங்கு. கங்கை நீரில் குளித்து துளசி மாலை அணிந்து ருத்ராட்ச மாலை தரித்து உன் ஆன்மீக பயணத்தை தொடங்கு.
யமுனை கரையில் நின்று நர்மதை நீரில் நீராடி காவேரி வற்றாத நீரோட்டம் போல் உன் பக்தி ஓடட்டும். வனவாசத்தில் முனிவர்கள் செய்த தவத்தை நீயும் செய். மரங்களின் நிழலில் அமர்ந்து பறவைகளின் கீதத்தை கேட்டு இயற்கையின் அழகில் என் சாயலை காண்பாய். மலைகளின் உச்சியில் ஏறி நட்சத்திரங்களின் ஒளியில் என் வடிவத்தை தரிசனம் செய். தீபாவளியில் விளக்கேற்றி கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றி உன் வாழ்வில் ஒளி பெருகச் செய். பொங்கலில் புதுமையான எண்ணங்களுடன் என்னை வழிபடு. ராமநவமியில் சீதாராமரை வணங்கி கிருஷ்ண ஜெயந்தியில் கண்ணபிரானின் அருளை பெறு. மந்திரங்களின் சக்தியால் உன் மனதை சுத்தப்படுத்து. ஓம் சரவணபவாய நமஹா என்ற மந்திரத்தை உச்சரித்து உன் எண்ணங்களை தூய்மைப்படுத்து. காயத்ரி மந்திரத்தின் பலத்தால், மகா மந்திரத்தின் சக்தியால் உன் ஆன்மா உயர்ந்த நிலையை அடையட்டும். பூசைகளில் பங்கேற்று சத்சங்கங்களில் கலந்து கொண்டு ஞானிகளின் உபதேசங்களை கேட்டு உன் ஆன்மீக அறிவை வளர்த்துக்கொள். பாகவத புராணம் கேட்டு, ராமாயணம் ஓதி, மகாபாரதத்தின் செய்திகளை அறிந்து தர்மத்தின் வழியில் நடந்து செல். சேவையே சமாதானம், சமாதானமே சாந்தி. ஏழைகளுக்கு உணவளித்து, ஆதரவற்றவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து, நோயாளிகளுக்கு மருந்து கொடுத்து உன் கருணையை வெளிப்படுத்து. பசுவுக்கு புல் கொடு, பறவைகளுக்கு தண்ணீர் வை, செடி கொடிகளுக்கு நீர் ஊற்று. அன்னதானம் செய்து, வஸ்திரதானம் செய்து, கல்வித்தானம் செய்து உன் வாழ்வில் பூர்ணத்துவம் பெறு. மருத்துவ சேவை செய்து, கோயில் சுத்தம் செய்து, வயதானவர்களுக்கு உதவி செய்து உன் இதயத்தை பரிசுத்தமாக்கு. என் அருளால் உன் எல்லா கஷ்டங்களும் நீங்கட்டும். உன் குடும்பத்தில் சுபிட்சம் நிலவட்டும். உன் பிள்ளைகள் நல்ல வழியில் நடக்கட்டும். உன் வாழ்வில் இன்பமும் நிறைவும் பெருகட்டும். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன் மகனே. என் பாதங்களில் அர்ப்பணம் செய்து முத்தியின் பாதையில் பயணம் செய்.